ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராணக் கதைகள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நாற்பத்தி எட்டாமானவர் காரியார். அவருடைய வாழ்க்கை வரலாறு. கொச்சக கலிப்பா. மறையாளர் திருக்கடவூர் வந்துதித்து வன்தமிழின் துறையான பயன் தெரிந்து சொல் விளங்கி பொருள் மறைய குறையாத தமிழ் கோவை தன் பெயரால் குலவும் வகை முறையாலே தொகுத்தமைத்து மூவேந்தர் பார்ப்பகிழ்வார். பாட்டெண் ஏழு. திருக்கடவூரில் அந்தணர் குலத்தில் காரியார் என்னும் சிவபக்தர் ஒருவர் இருந்து வந்தார். அவர் தமிழில் மிக்க பாண்டித்யம் உடையவர். அவர் இனிய சொற்களால் தமிழ் கோவை பாடி மூவேந்தர்களிடம் சென்று அவர்கள் மனம் களிக்கும் வகையில் அப்பாடல்களுக்கு பொருள் எடுத்து கூறுவார். அவர்களும் மனம் மகிழ்ந்து அவருக்கு பரிசுகள் வழங்குவார். அப்பொருளை கொண்டு தாம் வணங்கும் எம்பெருமானுக்கு ஆலயங்கள் பல கட்டுவித்து அநேக தொண்டுகள் செய்து வந்தார். தம்மிடம் அளவிலாத பக்தி பூண்ட அடியாருக்கு இறைவன் தம் அடிக்கீழ் என்றும் இருந்து வரும் பாக்கியம் அளித்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.